Hi நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசினுடைய தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியர் மற்றும் இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வந்திருக்கு. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு அரசினுடைய தமிழ்நாடு டாக்டர் ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியர் மற்றும் இளநிலை உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 2 பணியிடங்கள் வந்து நிரப்பப்பட இருக்குது. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட இருக்குது. தகுதியும் விருப்பம் உள்ளவங்க 14/8/2025க்குள்ளே விண்ணப்பிச்சுக்கலாம். என்ன வேலை அப்படின்னு பார்த்தா, அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 1. கல்வி தகுதி master degree in fisheries science வந்து படிச்சிருக்கணும். நெட்டு தேர்வில் தகுதி பெற்றிருக்கணும். சம்பளமாக 57,700லேருந்து 1,82,400 வரையும் சம்பளமாக கொடுக்குறாங்க. அடுத்த வேலை ஜூனியர் அசிஸ்டண்ட், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை 1. கல்வி தகுதி இளநிலை பட்டப்படிப்பு படிச்சிருக்கணும். வயது தகுதி 18 வயசுலேருந்து 30-35 வயசுக்குள்ளே இருக்கணும். சம்பளமாக 19,500லேருந்து 62,000 ரூபா வரையும் சம்பளம் கொடுக்குறாங்க. தேர்வு செய்யப்படும் முறையை பொறுத்தளவில் மேற்கண்ட பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா www.tnjfu.ac.in இந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய விண்ணப்பத்தை வந்து நீங்கள் டவுன்லோட் செஞ்சு அந்த விண்ணப்பம் வந்து பிறகு வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு தேவையான ஆவணங்களுடன் கீழ்கண்ட முகவரிக்கு அனுப்பணும். The Registrar, Tamil Nadu Doctor J. Jayalalitha Fisheries University, Nagapattinam 611002 இந்த முகவரிக்கு அனுப்பணும். இதற்கான விண்ணப்ப கட்டணமாக 250 ரூபா செலுத்தணும். இந்த வேலைக்கு அப்ளை பண்ண கடைசி நாள் 14/8/2025. வாய்ப்பும் விருப்பமும் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.